Hello what's up guys, எப்படி இருக்கீங்க? இது உங்களுக்கு தெரியுமா? இங்க உங்க நாளோட 90 நிமிஷம் நீங்க என்ன மனநிலைமையில இருக்கீங்களோ அதை பொறுத்து தான் உங்களோட மொத்த நாளுமே அமையும். இப்படி நீங்க செலவு பண்ற ஒவ்வொரு நாளும் சேர்ந்தது தான் உங்க வாழ்க்கை. அது மட்டும் இல்லாம இங்க 48% மக்கள் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறதுக்கு காரணம் அவங்களோட காலை பொழுது அவங்க நினைச்ச மாதிரி சந்தோஷமாவும் உற்சாகமூட்டுறதுமா இல்லாதனாலதான். இங்க அவங்க நைட் அலாரத்தை பிக்ஸ் பண்ணும்போது இருக்கிற அவங்களுக்கான மோட்டிவேஷனும் டெடிகேஷனும் காலையில அவங்க அலாரத்தை ஆஃப் பண்ணும்போது இருக்கிறது இல்ல. இங்க காலையில நம்ம எந்திரிச்சிட்டோம், நம்ம நினைச்ச நேரத்துல எந்திரிச்சிட்டோம்னு சந்தோஷத்துல எந்திரிக்கிறவங்களை விட ஏதோ பேரண்ட்ஸ் வற்புறுத்தனாலையும் ஸ்கூலுக்கு போகணும்னு ஒர்க்குக்கு போகணும்னு ஏதோ ஒரு வற்புறுத்தனால ஏதோ ஒரு கடமைக்கு கண்முழிக்கிறவங்க தான் அதிகம். அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் இருக்காது, ஒரு சந்தோஷம் இருக்காது. இதனாலேயே அவங்க அந்த நாள் ஃபுல்லா ஒரு சந்தோஷமே இல்லாம ஃபீல் பண்ணுவாங்க. நீங்களும் இதே மாதிரியான ஒரு ஆளா இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு நான் சொல்ல போற விஷயம் கண்டிப்பா உங்களை காலையில எழ வைக்கும். சோ அதனால நான் வெறும் சாதாரணமான லெஜண்ட்ஸ் வந்து காலையில 5 மணிக்கு கண்முழிப்பாங்க, சோ நீங்களும் எந்திரிங்கன்னு சொல்ல போறது இல்ல. நான் சொல்ல போற விஷயம் உங்களை கண்டிப்பா மோட்டிவேஷன் பண்ணும், உங்களை நாளை காலையில டான்னு எந்திரிக்க வைக்கும். சோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ கூட உங்களுக்காக உட்காந்து 3 மணிக்கு வாய்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சோ வீடியோவுக்கு லைக் தட்டி பறக்க விட்டுட்டு கண்டினியூ பண்ணுங்க நண்பா. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இங்க நீங்க டெய்லி முடிவு பண்ண டயத்துல எந்திரிக்கிறதுக்கும் உங்களுக்கு தோன்ற டயத்துல எந்திரிக்கிறதுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன தெரியுமா? நீங்க முடிவு பண்ண டயத்துல எந்திரிச்சிட்டீங்கன்னா உங்களோட டேவோட முதல் டாஸ்க் வேக்கிங் அப் அப்படிங்கிறது உங்களோட கண்ட்ரோல்ல இருக்கும். உங்களுக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கான ஆட்டிடியூட் இருக்கும், உங்களுக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் பில்ட் ஆகும். அந்த டே ஃபுல்லா வர்ற எல்லா டாஸ்க்கும் உங்க கண்ட்ரோல்ல இருக்கும். ஆனா அதே நேரம் நீங்க உங்களுக்கு தோன்ற நேரத்துல கண் முழிச்சீங்க அப்படின்னா முதல்ல உங்க அலாரத்தை ஆஃப் பண்ணுவீங்க, எழும்பணும்னு என்ன இருக்கும். ஆனாலும் ஒரு 5 நிமிஷம் தூங்கணும்னு தூங்கும் போது அந்த டேவோட முதல் டாஸ்க் வேக்கிங் அப் அப்படிங்கிறது உங்க கண்ட்ரோல் மீறி போயிருது. முதல் டாஸ்க்கே உங்க கண்ட்ரோல் மீறி போயிருச்சுன்னா அந்த நாள் ஃபுல்லா உங்க கண்ட்ரோல்ல எதுவுமே இருக்காது. சோ காலையில நீங்க கண் முழிங்க. காலையில நீங்க கண் முழிக்கும் போது உங்களுக்கே தெரியாம ஒரு ஸ்ட்ராங்கான ரொட்டீன் கிரியேட் ஆகும். அந்த ரொட்டீன் உங்களுக்கான கேரக்டரை பில்ட் பண்ணும். அந்த ரொட்டீன் நம்மளுக்குள்ள வர்றதுனால நம்மளுக்கு என்ன பிரயோஜனம்னு நீங்க கேட்கலாம். இங்க நம்ம எல்லாரும் ஆர்மி சோல்ஜர்ஸ் எல்லாரையும் பார்த்திருப்போம். அவங்க ஆர்மிக்கு போகிற வரைக்கும் அவங்க கிட்ட ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா அவங்க ஆர்மியில இருந்து வெளியே வரும்போது எல்லாருமே ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் இருக்கும். காரணம் என்னன்னா அவங்களோட ரொட்டீன். அவங்க ஆர்மியில காலையில எந்திரிக்கும் போது எழுந்த உடனே என்னென்ன பண்ணணும்னு ஒரு ஷெட்யூல் இருக்கும். அதே மாதிரி தான் இங்க நீங்க காலையில எந்திரிக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கான ரொட்டீன் கிரியேட் ஆகுது. அந்த ரொட்டீன் மூலமா உங்களுக்கு சில விஷயங்களை நீங்க பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, ப்ரோகாஸ்டினேஷன் பண்ண மாட்டீங்க. இங்க காலையில சீக்கிரமாவே எந்திரிக்கணும்னு நினைக்கிற மக்கள் ரெண்டே பேர் தான். ஒருத்தருக்கு சீக்கிரமாவே எந்திரிக்கணும்னு கட்டாயம்லாம் இருக்காது. ஆனா சீக்கிரமா எழுந்தா நான் இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சு முடிப்பேன், நிறைய டைம் சேவ் ஆகும், அதனால நான் சீக்கிரமா எந்திரிக்கணும். இன்னொருத்தருக்கு சீக்கிரமா எந்திரிக்கணும்னு கட்டாயம் இருக்கும். ஆனா இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாமே அப்படிங்கிற ஆசையும் இருக்கும். இவங்க ரெண்டு பேருக்குமே பொதுவா ஒன்னே ஒண்ணு தான் தேவைப்படுது, காலையில சீக்கிரமா எந்திரிக்கணும். அதுவும் அன்னைக்கு நாள் முழுக்க ப்ரொடக்டிவா யூஸ் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நியூட்டனோட மூன்றாவது விதி தெரியும்ல, ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமான எதிர்வினை உண்டு. நீங்க சரியா தூங்காம கஷ்டப்பட்டு எந்திரிக்கிற ஒரு வினையால அதற்கு சமமான எதிர்வினையா அந்த நாள் முழுக்க கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வேலையும் செய்யற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலயுமே ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ண முடியாம உங்க பிரெயின் ஃபுல்லா பாக்கு புகுந்த மாதிரி இருக்கும். இதை நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க இல்லையா? அதனால குவாலிட்டியான ஸ்லீப் கொடுத்து மார்னிங் ஏர்லியரா எந்திரிக்கிறது ரொம்பவே முக்கியமானதா இருக்கு. ஸோ அதுக்கான பெஸ்ட் 4 வேஸ் தான் இதுக்கப்புறம் வரப்போற 4 பாயிண்டா பார்க்க போறீங்க. என்னால 100% கேரண்டியா சொல்ல முடியும், இந்த வீடியோல சொல்ல போற விஷயத்தை ஃபாலோ பண்ணும்போது நீங்க காலையில சீக்கிரமா எழுந்து அன்னைக்கு நாள் ஃபுல்லா எனர்ஜியா ஃபீல் பண்ண போறீங்க.
Number 1, trick your brain. நம்ம நாளைக்கு ஏதாவது ஒரு ட்ரிப் போகணும் அப்படின்னாலோ இல்ல உங்களுக்கு பிடிச்ச ஃபங்க்ஷன் ஆர் செலிப்ரேஷன் போகணும் அப்படின்னாலோ நமக்கு ஆதாரம் கூட தேவைப்படாது. 5 ஹவர் 6 ஹவர்னு குறைவான நேரம் மட்டும் தான் தூங்கியிருப்போம். ஆனாலும் அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே டான் எந்திரிச்சிருவோம். அந்த நாள் முழுக்க உற்சாகமா இருப்போம். எல்லா வேலையுமே ஃபோக்கஸா பண்ணுவோம், உற்சாகமா பண்ணி முடிப்போம். இது ஏன் அப்படின்னா நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடியே நிறைய வாட்டி நாளைக்கு நடக்க போற செலிப்ரேஷன் ஆர் ட்ரிப் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஹாப்பியான எதிர்பார்ப்பு நிறைந்த தாட்ஸை பல தடவை உங்க மைண்டுக்குள்ள ஓட்டி பார்த்திருப்பீங்க. அந்த ஹாப்பியான எதிர்பார்ப்பு தான் உங்க மைண்டை ட்ரிகர் பண்ணி சீக்கிரமா எழ வைக்குது. இதே ட்ரிக்கை நீங்க டெய்லி யூஸ் பண்ணி டெய்லி சீக்கிரமா எந்திரிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் டெய்லி எந்திரிச்ச உடனே SS இன்ஸ்பிரேஷனுக்கு எவ்வளவு நியூ சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க, என்னென்ன நல்ல கமெண்ட்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்னு ஆர்வமா எந்திரிச்சு பார்ப்பேன். இந்த மாதிரி ஹாப்பியான எதிர்பார்ப்பு எனக்குள்ள இருக்கிறனால அலாரம் அடிச்ச உடனே ஸ்னூஸ் பண்ண தோணாது. அதுக்கு பதிலாக என்னோட சேனல்ல எவ்வளவு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்கன்னு தான் பார்க்க தோணும். உங்களுக்கும் இந்த மாதிரி ஆர்வத்தையும் எதிர்பார்ப்பையும் தர மாதிரி விஷயத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் ஆர்வத்தோட உற்சாகமா எந்திரிக்கலாம். அப்படி ஆர்வத்தை தர மாதிரி விஷயம் எதுவும் இல்லைன்னா நீங்க சின்னதா ஒரு தொட்டி வாங்கி செடி வளர்க்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு பிடிச்ச பெட்ஸ் வாங்கி ஏதாவது வளர்க்கலாம். இல்லாட்டி மெர்க்குரி பால் வாங்கி தண்ணியில போட்டு எவ்வளவு வளர்ந்துருக்கு அப்படின்னு ஆர்வத்தோட செக் பண்ணலாம். இந்த மாதிரி உங்க பிரெயினை ட்ரெயின் பண்ணும்போது நீங்க கொஞ்ச நேரம் தூங்கி இருந்தாலும் மார்னிங் ஹாப்பியா எந்திரிக்கிறதுக்கு இது உதவும். Number 2, avoid heavy foods. காலையில ராஜா மாதிரி சாப்பிடணும், மதியம் இளவரசன் மாதிரி சாப்பிடணும், நைட்டு பிச்சைக்காரன் மாதிரி சாப்பிடணும். இந்த பழமொழி அந்த காலத்துல இருந்தே இருக்கு. ஆனா இந்த காலத்துல நம்ம அப்படியே அதுக்கு தலைகீழா தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே காலையில ஆபீஸ் போகணும்னு, காலேஜ் போகணும்னு, ஸ்கூலுக்கு போகணும்னு அவசர அவசரமா கம்மியா சாப்பிட்டு போறோம். மதியமும் ஏனோ தானோன்னு சாப்பிட்டு ஒட்டுமொத்த பசியை ருசியை நைட்ல காட்டி அதிகமா சாப்பிட்டு தூங்கிடுறோம். நைட் நீங்க அதிகமான ஃபுட்ஸ் இல்லைன்னா ஹெவியான ஃபுட்ஸ் எடுத்துக்கும் போது நைட் உங்க செரிமான குடலுக்கு அதிகமான பிரஷர் ஏற்படும். பகல்லையாவது ஏதாவது ஒர்க் பண்ணுவீங்க, ஈஸியா செரிமானம் ஆயிரும். ஆனா நைட்டு நீங்க எந்த ஒர்க்குமே பண்ண மாட்டீங்க இல்லையா? சோ செரிமான குடலுக்கு அதிக பிரஷர் தராதனால தான் காலையில நீங்க எந்திரிக்கும் போது டயர்டா ஃபீல் பண்ணுவீங்க. பல ரிசர்ச்சர் எல்லாம் சொல்றாங்க, இந்த டயர்ட்னஸ் நீங்க ஃபீல் பண்ணாம இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நைட்டையும் அதிகமான ஃபுட்ஸ், அதாவது ஹெவியான ஃபுட்ஸ் சாப்பிடாதீங்க. அப்படியே நீங்க ஹெவியான ஃபுட்ஸ் எடுத்துக்கிட்டாலும் தூங்குறதுக்கு முன்னாடி 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே சாப்பிட்டீங்கன்னா உங்க செரிமானத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க மார்னிங் எந்திரிக்கும் போது நீங்க டயர்டா ஃபீல் பண்ண மாட்டீங்க. Number 3, don't snooze alarm. அலாரத்தை ஸ்னூஸ் பண்ணிட்டு திரும்ப தூங்குற பழக்கம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இதை தவிர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க படுக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே உங்க அலாரத்தை செட் பண்ணாம நீங்க எழுந்து போய் ஆஃப் பண்ணிட்டு வர்ற மாதிரியான தூரத்துல உங்க அலாரத்தை செட் பண்ணி வைங்க. இப்படி நீங்க செட் பண்ணும்போது காலையில நீங்க எந்திரிக்கும் போது எழுந்து போயிட்டு நீங்க அலாரத்தை ஆஃப் பண்ணும்போது உங்களோட தூக்கத்தை கலைக்க இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரியே அலாரத்தை ஆஃப் பண்ண உடனே உங்க ரூம்ல இருக்கிற எல்லா லைட்டையும் ஆன் பண்ணிருங்க. அந்த வெளிச்சம் உங்களோட பிரெயினை ஆக்டிவ் பண்றதுக்கு ரொம்பவே உதவும். அலாரத்தை தூரமா வைக்கிறதுக்கு பதிலாக இன்னொரு ஆப்ஷன் கூட இருக்கு. அது என்னன்னா பிளே ஸ்டோர்ல பாத்தீங்கன்னா நிறைய அலாரம் ஆப்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த ஆப்ஸ்ல அலாரத்தை ஸ்னூஸ் பண்ண முடியாது. அப்படி அலாரத்தை ஆஃப் பண்ணணும்னா ஏதாவது பசில் சால்வ் பண்ற மாதிரி செட் பண்ணி வச்சிருப்பாங்க. கஷ்டப்பட்டு பசில் சால்வ் பண்ணி அலாரத்தை ஆஃப் பண்றதுக்கு முன்னாடி தூக்கமே போயிரும். இந்த கான்செப்ட்டுக்கு தான் இதெல்லாம் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. உங்களுக்கு பசில் சால்வ் பண்ண பிடிக்கும்னா மட்டும் அந்த ஆப்ஸ்ல யூஸ் பண்ணுங்க. பிளே ஸ்டோர்ல இதுக்கு நிறைய ஆப்ஸ் எல்லாம் இருக்கு, இதை செக் பண்ணி பாருங்க. Number 4, create a strong why. Alarm அடிச்சதுமே எழுந்து போயிட்டு ஆஃப் பண்ணிட்டீங்க. இப்போ உங்க பிரெயின் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம், ஒய் ஏன் நான் இப்ப எந்திரிக்கணும்? அட படிக்கணுமா, இதை இப்ப படிக்கணும்னா என்னப்பா, அப்புறம் கூட படிச்சுக்கலாமே, இந்த வேலை தானே செய்யணும், என்ன அப்புறம் கூட செஞ்சுட்டா போச்சு. இந்த ஒய் அப்படிங்கிற கொஸ்டினை உங்ககிட்ட உங்க பிரெயின் கேட்டுச்சுன்னா அடுத்த நிமிஷமே நீங்க தூங்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால நீங்க காலையில மார்னிங் என்ன பண்ண போறீங்கன்னு கிளியரா முன்னாடியே பிளான் பண்ணி வைங்க.
அந்த ஒர்க்கை விரும்புங்க, லவ் பண்ணுங்க. பிடிச்ச விஷயத்தை தான் உங்க பிரெயின் சந்தோஷமா செய்யும். பிடிக்காத விஷயத்தை செய்யணும்னா தான் தூக்கம் வரும். பிளான் பண்ண ஒர்க் மேல லவ் வரல அப்படின்னா எந்த ஒர்க்லயுமே பெனிஃபிட் வராது இல்லையா? சோ உங்களுக்கு பிடிச்ச ஒர்க் என்ன ஒர்க் அப்படின்னு சர்ச் பண்ணி ஃபீல் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த ஒர்க் மேல லவ் வந்துரும். இதனாலேயே இமீடியட்டா நீங்க அந்த ஒர்க்கை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ வரைக்கும் நான் சொன்ன இந்த 4 பாயிண்ட் கீப் பண்ணீங்கனாலே 5 to 6 hours தான் நீங்க தூங்குற நேரம் அப்படின்னாலும் மார்னிங் சீக்கிரமா எந்திரிக்கலாம் ட்ரை பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம குறைவான நேரம் தூங்குறது அப்படிங்கிறது உங்க ஹெல்த்துக்கு ரொம்பவே ஆபத்தான ஒண்ணு. அது உங்க வளர்ச்சிதை மாற்றத்தை ஸ்டாப் பண்ணும். அண்ட் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் பிற்காலத்துல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. டாக்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மென் வந்து 7 to 9 ஹவர்ஸும், ஒரு உமன் வந்து 8 to 9 ஹவர்ஸும், ஒரு பிரெக்னன்ட் உமன் வந்து 9 to 10 ஹவர்ஸும், child or old members 10 to 11 hours கண்டிப்பா தூங்கணும்னு சொல்றாங்க. இதெல்லாம் நீங்க பண்றீங்களோ இல்லையோ, என்னோட ரிக்வஸ்ட் என்னன்னா அட்லீஸ்ட் 7 ஹவர்ஸ்னாச்சும் செமையான தூக்கம் தூங்கி எழுந்திருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு காலையில சீக்கிரமா எந்திரிக்கிறதுக்கு செம்ம யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு வீடியோ பண்ணேன். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ காட்ட நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி on the way next video வந்துகிட்டே இருக்கு. அதை பக்கம் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. அது வரைக்கும் விடைபெற மனசே இல்லை, பட் விடைபெற வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ விடைபெற மனசே இல்லாம விடைபெறனா உங்க SS tata, bye bye, see you.